பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
பெரியவரே, கிளம்புனாரே, கடைசாம எடுத்து வந்திருக்கேன், சரியாகான்னு பாத்துக்கோங்க.
எதை பாத்துறா கிழவன்?
சாமி பூ போட்டுருந்தீங்க அதாங்க.
ஆமாண்டா, சாமிக்கு பூ போட்டா கிழவன், மாமிக்கு பூ போட்டா குமர. பெரிய கண்டுபிடிப்பு. இந்த வார்த்தையை என் பொண்டாட்டி எதிரில் நீ சொல்லிருக்கணும். மகனே, உன்னை நான் பொடி போட்டிருப்பேன். லிஸ்ட் எடுத்து படுறா.
காணா பருப்பு மூணு கிலோ, மூணா பருப்பு ரெண்டு கிலோ, பீனா பருப்பு நாலு கிலோ, தூணா பருப்பு அஞ்சு கிலோங்க.
இருடா. கானா பருப்புனா கடல பருப்பு, மூணா பருப்புனா முந்திரி பருப்பு, அது என்னது பீனா பருப்பு?
பிஸ்தா.
பிஸ்தா சாப்பிடுற அளவுக்கு நான் என்ன மஸ்தானா? சத்தியமா இது என் வீட்டுக்கு வந்த சாமான் இல்ல, எங்கேயோ கல்யாண வீட்டுக்கு வந்து இடம் மாதிரி கொண்டு வந்துட்டேன்.
தம்பி தம்பி அங்கே வைப்பா. என்னங்க நீங்க வந்த சரக்க திருப்பி அனுப்புறீங்க?
பருப்பெல்லாம் கிலோ கணக்குல வந்திருக்கு, அதான் திருப்பி அனுப்புறேன்.
தம்பி நீ போப்பா.
போடா, மூஞ்சி பாரு திருவோடு மாதிரி.
என்னங்க தம்பி ஊர்ல இருந்து வர்றான்ல, அதுக்காக தான் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டு வர சொன்னேன்.
என்னது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே முழுசு முழுசா வந்திருக்கு. அதாண்டி நல்ல வாயை சம்பாதிக்கிறத நார வாயம் திங்கிற மாதிரி நான் சம்பாதிக்கிறத உன் தம்பி திங்கிற இருக்குதே.
தம்பி தம்பி தம்பிங்கிறீங்களே தவிர நாளைக்கு அவன் இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரப்போறானே, அது கொஞ்சமாவது யோசனை பண்ணீங்களா? ஒவ்வொரு வீட்டுல மாப்பிள்ளை வர்றாங்கன்னு சொன்னா ஆட்டை பிடிக்கலாமா கோழியை பிடிக்கலாமான்னு பத பதப்பாங்க. இங்க என்னடான்னா ஒரு சிட்டுக்குருவிக்கே வழியை காணும்.
சிட்டுக்குருவியா? உன் தம்பிக்கு கழுகே பத்தாதுடி. எப்பா கோபிகிருஷ்ணா, உனக்கு மாலையெல்லாம் போட்டதே, கருணையே இல்லையே. என் மேல உனக்கு என்னப்பா காண்டு? நீ என்ன சிரிக்கிற? உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்கறா? நானே கொடுக்கறேன்.
ஏகா ஏகோ மாமா மாமா போயிட்டியா மாமா? என்கிட்ட சொல்லாம இல்லாம போயிட்டியா மாமா? ஐயோ, மாலை போட்டு வரவேற்பேன்னு நினைச்சேன், இப்படி மாலை போட்டு செவுத்துல தோக்குறிய மாமா. எங்க அக்கா மூஞ்சில எப்படி மாமா முழிப்ப? ஐயோ.
லக்ஷ்மிபதி லக்ஷ்மிபதி அன்பா இனிமையான குரல்ல என்ன கூப்பிடுவியா மாமா? இனிமே யார் மாமா என்ன கூப்பிடுவாங்க?
ஏய் லட்சுமிபதி, நான் தாண்டா கூப்பிட்டேன். அடே
மாமா
எல்லாரும் தாலிக்கு மூணு முடிச்சு தான் போடுவாங்க. ஒக்கா கழுத்துல நான் முப்பது முடிச்சு போட்டிருக்கேன். தாலியை எல்லாரும் கட்டுவாங்க, அவ கழுத்துல நான் ஒட்டி வச்சிருக்கேன். அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா? ஏ திட்டம் போட்டே வந்துட்டியா?
என்னங்க
அக்கா
வந்ததும் வராதுமா ஏங்க அவங்க கிட்ட தகராறு பண்றீங்க?
யாரு நானா தகராறு பண்றேன்? ஆமாண்டி, இந்த வீட்டுல நான் தானே இடிச்சு வாயேன். எல்லாரும் என் வாயவே வந்து கிண்டுங்க.
அக்கா இது எனக்கா?
ஆமாப்பா.
மாமா இது எனக்கா?
இது உனக்கு, இது உங்க அக்காவுக்கு. ஆமாண்டா, அவ சைவம், நீ அசைவம்.
ஐயோ, உள்ள போய் கையோட அந்த கோழி உரிச்சிடுங்க போங்க.
கஸ்தூரி, உன் தம்பி தானே?
எப்படி கண்டுபிடிச்சீங்க மாமி?
நீ ஆர்த்தி சுத்துற வேகத்தை பார்த்தாலே தெரியுது.
ஏங்கா, யார் அந்த குடுகுடு ஆத்மா?
எதிர்த்து விட்டு மாமி, அடிக்கடி வந்துட்டு போவாங்க.
ஆ கஸ்தூரி, நீ டிவில ஒளி ஒளி இருக்கே, தனலட்சுமிக்கு ஞாபகப்படுத்து.
சரி மாமி.
ஆமாக்கா, நானும் வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன். எங்க நம்ம தனலட்சுமி?
லீவ் லெட்டர் கொடுத்துட்டேன். என்னடி இவ இந்த ஓட்டம் ஓடுறா? அவளா ஓடுறா, அவளை புடிச்சிருக்கிற மாமா தான் அவளை அப்படி ஓட வைக்குது.
ஏய், யாரது?
நான் தான் மாமா தனலட்சுமி.
எப்ப வந்த?
நீங்க மஞ்சள் பூசும்போதே வந்துட்டேன்.
மஞ்ச. ஏய், என்ன இப்படி வளர்ந்துட்ட? நீ வளர்றதுக்கு உங்க அப்பா ஏதாவது ஸ்பெஷல் டானிக் வாங்கி கொடுக்கறாரா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இப்பதான் நான் பெரிய பொண்ணாயிட்டேன்ல.
அதான் பார்த்தாலே தெரியுது. ம்,
என்னங்க என்னங்க என்னங்க, இதுல உட்காருங்க.
அதுல நான் உட்கார மாட்டேன், சோறு கொஞ்சமா இருக்கு.
வேணும்னா இன்னும் கொஞ்சம் வைக்கிறேன்.
இது என்னடி இது அநியாயமா இருக்கு? இந்த வீட்டுல நான் நினைச்ச இடத்துல உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு எனக்கு உரிமை இல்லையா? போடி.
இது அநியாயம், அக்கிரமம். இத கேப்பாரு யாருமே இல்லையா? சோத்துக்குள்ள கோழி பண்ணையே குடி இருக்கு. ஏண்டி அவனுக்கு ஆறு முட்டை, எனக்கு அரை முட்டையா? சம்பாதிக்கிறது நானு, சாப்பிடுறது அவனா? என்னடா அது
ஆட்டுக்கால் சூப்பு. அக்கா மாமா கொடுக்கல.
சூப்பா? டேய், உங்க அக்காவுக்கு சூப் வைக்க தெரியுங்கிறத நீ வந்ததுக்கு அப்புறம் தான்டா எனக்கு தெரியுது. ஏண்டி என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த வாசனையாவது எனக்கு நீ காட்டியிருக்கிறியா?
மாமா சூப்பு சூப்பர், மோந்து பாருங்க.
பாத்தியாடி, உன் தம்பி என்ன மோந்து பார்க்க சொல்றான். நான் என்ன நாய் பரம்பரையா?
இந்தாங்கம்மா, பழம் வறுத்தாச்சு.
நீயே கொண்டு போய் வெய்யுமா.
அம்மாடி, உன்னை பெத்து வளர்த்ததுக்கு இதானா மிச்சம்? ஏன் இதே அவனுக்கே வச்சிரா?
தனோ கொஞ்சம் உப்பு போடு. கை எச்சில இருக்குன்னு தானே ஒண்ணு போட சொன்னேன், போடு.
இல்லைங்க மாமா, உப்பு போட்டா உறவா இருந்துடுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
அப்ப பருப்பு போட்ட பாசம் போயிடுமா?
உப்பு போட்டா உறவு அருந்துருமா? அதை கொண்டா இப்படி.
ஓம் தனம் நமக, ஓம் லக்ஷ்மி நமக, நீ நமக, நான் நமக, நம்ம லவ் நமக. இப்போ ஒன் சைடு லவ் நமக, அப்புறம் டபுள் சைடு லவ் நமக. இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக, நாளைக்கு உன் புருஷன் நமக.
குருவே, மணி பத்தரையாச்சு, ராகுகாலம் உச்சில இருக்கு.
கரெக்டா பாத்தியாடா?
கெட்ட நேரம் பார்க்க கெட்ட நேரத்துல வாங்கின இந்த பஞ்சாங்கத்துல இப்ப கெட்ட நேரம்னு சொல்லுது. இப்ப கிளம்புனீங்கன்னா உங்க வேலை ஓஹோன்னு நடக்கும்.
டேய், பூனைக்கு பால் கொடுத்தியா?
வாத்தியார, நான் ரெடி.
டேய் விடுறா. டேய், முக்கியமான விஷயத்த மறந்துட்ட பாத்தியா?
என்ன வாத்தியார?
போகும்போது எங்க போறேன்னு கேட்டியா?
மன்னிச்சுக்கிறங்க. எங்க வாத்தியார் போறீங்க?
மேலே பாடுறா.
இவரெல்லாம் ஒரு பாட்டு வாத்தியார். இவர்கிட்ட வேலை பாக்குறதுக்கு தும்ப செடியில தூக்கு போட்டுக்கலாம்.
வாடி ஏன் கப்ப கிழங்கே, எங்க அக்கா பெத்த முக்கா துட்டே. வாடி ஏன் கப்ப கிழங்கே, கப்ப கிழங்கே, கப்ப கிழங்கே.
சார், சகலகலா வல்லவன் என்ற படத்தில் வரும் நேற்று ராத்திரி அம்மா என்ற பாடலை எந்த ராகத்தில் பாட வேண்டும்?
உருப்படவே மாட்டீங்க. ஏதோ சங்கீதத்தை சினிமா டியூன்ல கலந்து சொன்னா ஈஸியா புரிஞ்சுக்குவீங்க நினைச்சா சினிமா மட்டும் புரிஞ்சுக்கிட்டு சங்கீதத்தை கோட்டை விடுறீங்களே. உங்களை சொல்லி குத்தம் இல்ல, உங்களுக்கு எல்லாம் இன்னும் நான் வாத்தியாரா இருக்கேன் பாரு, என்ன ஜோட்டால அடிச்சுக்கணும்.
சார், குரல் இனிமையா இருக்க, என்ன சார் செய்யணும்?
சோடா பாட்டில், உடஞ்ச வளையல், பனாமா பிளேடு, இதையெல்லாம் சரி பங்கு உரல்ல போட்டு இடிச்சு சாப்பாட்டுக்கு முன்னாடி ரெண்டு டீஸ்பூன், சாப்பிட்ட பிறகு ரெண்டு டீஸ்பூன். குரல் சுத்தம்.
ம்,
பேர் என்னம்மா? பொருத்தமான பேர் தான்.
சார், சிவகவி பதத்துல தியாகராஜ பாகவத பாடின பாட்டெல்லாம் எந்த ராகத்துல பாட வேண்டும்?
உன் பேர் என்னம்மா?
சுசீலா.
துதிலா. ஏமா என்னம்மா சொல்லிச்சது?
என்ன சார் கேட்டீங்க?
உங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கிற நேரத்துல ரயில்வே ஸ்டேஷன்ல வாசிச்சா பத்து காசாவது கிடைக்கும்.
வாத்தியார,
வணக்கங்க. வாடகை தானே, இன்னும் நாலு நாள்ல பையன்கிட்ட கொடுத்து விட்டுறானுங்களே.
இன்னும் நாலு நாளா? இன்னையோட வாடகை வந்து நாலு மாசம் ஆச்சு. இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கேன். வேணு மாமா, இப்படி குந்து. இந்தாயா, இது என் பொண்ணு, பேரு தேன்மொழி. இதுக்கு மாப்பிள்ளை பார்க்கும்போது பாடுறதுக்கு ஒரு கீர்த்தனையும், குழந்தை பிறந்தா பாடுறதுக்கு ஒரு தாலாட்டும் சொல்லி கொடுத்துட்டேன். எனக்கு வாடகை பாக்கியே தேவையில்லை. வரட்டா தேனு? வர்றமா.
பாப்பா கவலையே படாத, மூணே மாசம் தாலாட்டுல இருந்து கீர்த்தனை வரைக்கும் அசத்திடுறேன். முதல்ல குரு வணக்கம். ஓம் குருபியோ நமஹ.
கு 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 குரு கு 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 குமா.
கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை திங்கு திங்குன்னு ஆடிச்சான். எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ தெரியல, எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் வாய்க்கோளாறாவே இருக்கு. உங்க எல்லாரையும் விட அறிவிலையும் சரி, அழகுலையும் சரி, அடக்கத்திலையும் சரி, அவ ஒருத்தி தான்.
சார், ஊர்ல இருந்து எங்க சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, அதான் லேட் சார்.
நீ லேட்டா வந்தா என்ன, ஃபாஸ்டா வந்தா என்ன, நீ வந்தாலே போதுமே.
சார், எங்க அம்மா பால் பாயசம் செஞ்சிருக்காங்க, நீங்க சாப்பிடுவீங்கல்ல?
என்ன அப்படி கேட்டுட்ட? உன் கையால பாயசம் கொடுத்தாலே பாயசம் மாதிரி சாப்பிடுவேன். இன்னும் பால் பாயசம்னா வேண்டாம் நான் சொல்லுவேன்.
Dhanalakshmi, எல்லாரும் தேங்காய் முடிய போட்டு தான் பால் பாயசம் பண்ணுவாங்க. உங்க வீட்டுல எப்படி தலைமுடிய போட்டா?
ஐயோ, இது எப்படியோ தெரியாம வீட்ல.
சார், முடி இருந்தா குடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க.
ஏமாமா, என்ன நீ வேலைக்கு கூட்டிட்டு போறியா இல்ல எங்க ஊருக்கே கூட்டிட்டு போறியா? மாமா உன்னதான் காது கேட்கலையா?
கேக்குது. ஏண்டா உடம்பு நோகாம உனக்கு மெட்ராஸ்ல வேலை கிடைச்சிருமா?
நான் மட்டும் சைக்கிள் மிதிச்சா பரவாயில்ல, உன்னையும் சேர்த்து வச்சுல மிதிக்கிறேன்.
மிதி சைக்கிள் மிதிக்கிறதுக்கே சலிச்சுக்கிறிய. அந்த காலத்துல நான் வேலைக்காக சாணியே மிதிச்சிருக்கிறேன்னு.
உனக்கு போய் எங்க அக்காவை கொடுத்தாங்க பாரு, அவங்கள சொல்லணும்.
ஏன் வேற யாருக்காவது குடுக்கறது? நானா வேண்டான்னு வேற வக்கில்ல எனக்கு கட்டி வச்சிட்டீங்க. டேய், உனக்கு வேலை வாங்கி குடுக்கற அளவுக்கு என் அந்தஸ்து வசந்திருக்குல்ல?
அது சரி, நம்ம வேலை எப்படி நம்ம அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும்ல?
அந்தஸ்தா? அது என்னங்க அது உங்க அந்தஸ்து?
சொல்றேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன கொல்ல பாக்குறா, என்ன கொல்ல பாக்குறா. சைக்கிள் மிதிக்க சொன்னா சாராய குடிச்ச மாதிரி என்ன சாச்சிட்டா. உனக்கு என்னடா பாவம் பண்ண?
ஏமாமா, நான் நினைச்ச மாதிரியே வேலை எல்லாம் கிடைக்கும்ல?
ஆமா, கூறு கட்ட மாடு ஏழு கட்டு புண்ணு தின்னுமா. எட்டாம் கிளாஸ்ல எட்டு மார்க் வாங்கிட்டு நீ யோசிக்க வேண்டிய உத்தியோகமா அது? ஏய் வா, உனக்கு ராஜ உத்தியோகம் வாங்கி தர்றேன்.
மிஸ்டர் மணி, உங்க மச்சானோட பேச பார்க்கும்போது வாட்ச்மேன் வேலை கொடுத்துட்டேன்னு ஃபீல் பண்ற மாதிரி தெரியுது.
ஆட நீங்க ஒண்ணு மேனேஜர், நான் என்னமோ வண்டி தள்ளுறது, பெருக்கிறது, அள்ளி கொட்டுறது இப்படிப்பட்ட வேலையா இருக்கும்னு நினைச்சேன். இப்படி ஒரு அருமையான வேலையா இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஒரு மாசத்துக்கு முன்னாலே இவனை லெட்டர் போட்டு நான் வர வச்சிருப்பேனே. உடுப்ப பார்க்கும் போதுதான் தெரியுது, அவனை இறக்கி விட்டுட்டு அந்த இடத்துல நான் போய் நிக்கலாமான்னு ஆசையா இருக்கு. கணக்காதீங்க, குதிரை பாக்குது.
இந்த வேலையில இருக்கணும்னா ரொம்ப பொறுமை வேணும். வர டூரிஸ்ட் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலையில இருப்பாங்க. அவங்க என்னதான் கேலி கிண்டல் செஞ்சா கூட ஸ்டடியா இருக்கணும், கோபமே படக்கூடாது. சுருக்கமா சொன்னா மண்ணு மாதிரி இருக்கணும்.
ஆட நீங்க ஒண்ணுங்க, நம்ம ஆடு பாக்குறதுக்கு தான் வாட்ட சாட்டமா இருப்பானே தவிர சொரணையே இல்ல. வேணா நீங்க கிள்ளி பாருங்க. நான் அப்பவே சொன்ன குதிரை பாக்குது.
இது எப்படிங்க இது? காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படியே நிக்கிறதா?
காலையில ஆறு மணியிலிருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் அப்படியே நிக்கணும். ஆறு மணிக்கு மேல, அதாவது சிக்ஸ் ஓ கிளாக் குதிரை மேல உட்காரணும்.
ஓ, அது வேற இருக்கா? மாப்பிள கேட்டுக்கோ, பீச்ல குதிரை மேல ஒரு ரவுண்ட் வரணும்னா ஒரு ரூபாய். இங்க உனக்கு ஒரு குதிரையே கொடுத்திருக்காங்க. இதுல இருந்து என்ன நினைக்கிற? உனக்கு நல்ல நேரம் ஆரம்பம், அனுபவிச்சுக்கோ.
சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நல்ல பேர் எடுக்க வேண்டியது உங்க மச்சான் பொறுப்பு.
என்னமோ உங்களைத்தான் மலை மாதிரி நம்பி பையனை விட்டுட்டு போறேன்.
அட நீங்க ஒண்ணு, மனுஷனுக்கு மனுஷன், இதெல்லாம் ஒரு சின்ன ஹெல்ப் தானே. <laughs>
நான் அப்பவே சொல்ல குதிரை பாக்குதுன்னு. என்னடா ஊர்ல நாலு பேர்கிட்ட வேலை வாங்கிட்டு இருந்தோமே, இங்க நம்மள வாட்ச்மேன் வேலை வாங்கி கொடுத்து மாமன் கேவலப்படுத்தானே நினைக்காத. வாழ்க்கையில முன்னேறணும்னா ஒவ்வொரு மனுஷனும் வாட்ச்மேன் வேலை தான் பார்க்கணும். நீ முன்னேறிடுவ.
Smile please.
Hello, good morning.
I G here.
Special detective Thiruvasagam speaking.
Oh, good morning mister Thiruvasagam. உங்களோட தனிப்பட்ட செயலை நான் ரொம்ப பாராட்டுறேன். நீங்களாவே ஒரு குரூப் வச்சுக்கிட்டு நாட்டுல நடக்கிற அநீதியெல்லாம் தட்டி கேட்டு எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கீங்க. I am very happy.
அது எங்க ஃபேமிலி பிளட் சார்.
குட். ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட். ஜெயில இருந்து விஜய்ங்கிற ஒரு கொலகாரன் தப்பி ஓடிட்டான். நீங்க தான் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி அவனை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்.
என்ன சார் இதே வேலையா போச்சு? அவ்வளவு பெரிய செவரு, இரும்பு கம்பிகள், பூட்டுகள், வார்டன்கள் இவ்வளவு இருந்து ஒரு கைதி தப்பிக்கிறான்னா அது தப்பிக்கிறது இல்ல சார், அவனை தப்பிக்க வைக்கிறது.
என்ன பண்றது, சில சமயங்கள்ல இந்த மாதிரி அஜாக்கிரதை நடந்து போகுது.
சில சமயம் இல்ல, பல தடவை இதுதான் நடக்குது. புடிச்சு ஐ விட்னஸ் விசாரிச்சு உண்மையை தெரிஞ்சுக்காம சைனடு குப்பி சாப்பிடுற அளவுக்கு அவனுக்கு டைம் கொடுக்கறது. நாட்டுல தான் இப்படின்னா காட்டு லெவல் இதை விட மோசமா இருக்கு. ஒருத்தனை பிடிக்க கூட்டம் கூட்டமா போலீஸ் போகுது, ஆனா அவனை பிடிக்கிறதே இல்ல. சரி சார், நீங்க சொல்றீங்க அப்படிங்கிறதுக்காக அந்த விஜய பிடிக்க நான் முயற்சி பண்றேன்.
Thank you. உங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நான் ஒரு ஆள் அனுப்புறேன். துப்பு துலக்கிறதுல அவன் கில்லாடி, பிரெயின் சம்பந்தப்பட்டவன், மோப்ப சக்தியில அவன் நாயை விட கெட்டிக்காரன்.
ஆள் எப்படி இருப்பான்?
கருப்பா தடியா இருப்பான்.
கருப்பா தடியா? நம்ம நாட்டுல கொஞ்சம் பேரா சார் இருக்கான். இதெல்லாம் ஒரு அடையாளமா? வேற ஏதாவது அடையாளம் இருந்தா சொல்லுங்க.
ஒரு எருமை கண்ணுக்குட்டி பன்னி சைஸ்ல இருப்பான்.
சரி, வர சொல்லுங்க. பிரெயினை வச்சு அப்படி என்னென்ன பண்றாங்கிறத பாப்போம்.
Good morning sir.
இல்ல, உங்க ஐஜி உன்னை பத்தி சில அடையாளங்கள் சொன்னாரு, கரெக்டா இருக்கிறப்பா?
என்ன சிங்கம் புலின்னு வர்ணிச்சிருப்பாரு.
அப்படியெல்லாம் சொல்லல, அவரு வேற டைப்பா சொன்னாரு.
ஓ, என் வெயிட்ட பத்தி சொல்லிட்டாரா சார்?
அது கிடக்குது. உங்க பரம்பரை பத்தி கொஞ்சம் சொல்லு.
எங்க பரம்பரை பத்தி சொல்லணும்னா இல்ல சார், எங்க கொள்ளு தாத்தா வெள்ளைக்காரனை ஓட ஓட விரட்டினாரு.
ஒரு மைக் செட் வேணுமா? ஆ, உங்க பாட்டிய ஓட ஓட.
எங்க தாத்தா. சார் எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
I am detective.
Sir ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன?
சின்ன தாத்தா பெரிய தாத்தா நடுத்தாத்தான்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்,
அது என்ன சார் கொள்ளு தாத்தான்னா?
குதிரைக்கு வச்சிருந்த கொள்ளை இவனுக்கு அள்ளி தின்னுபிட்டு குதிரைய கொலை பட்டினி போட்டானுங்க. அதனால கொள்ளு தாத்தான்னு பேரு.
அப்ப அரிசி உளுந்து பருப்பு இதுகெல்லாம் சாப்பிட்டா
அரிசி தாத்தா, பருப்பு தாத்தா, உளுந்து தாத்தா, மோர் சாப்பிட்டா மோர் தாத்தா.
அந்த பரம்பரை தான் சார் எங்க பரம்பரை.
அந்த பரம்பரையில வந்த ஒரு ஆள் தான் எனக்கு தேவை.
Yes sir.
நீ என்ன பண்ற, இங்கிருந்து போற, எங்கெங்க என்னென்ன நடக்குதுங்கிற பாக்குற, அதை அப்படியே வந்து என்கிட்ட சொல்ற.
Ah ah ah
என் குரூப் வச்சு நான் அவங்களை அமுக்கிக்கிறேன். உங்க ஐஜி உன்னை பிரெயின் சொல்லிருக்காரு, நீ பிரெயினை மட்டும் யூஸ் பண்ற.
ah
Okay?
Okay sir.
ஆ,
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் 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 துணிச்சலை.
மலேசியாவுக்கு ரெண்டு கோடி, சிங்கப்பூருக்கு ரெண்டு கோடி.
எஸ் பாஸ், அனுப்பிச்சாச்சு பாஸ்.
அனுப்பிச்சா இல்லையா?
அதோட பிரான்சுக்கு நாலு கோடியும் இத்தாலிக்கு பத்து கோடி அனுப்பணும் பாஸ்.
அனுப்பிச்சதா சொன்னீங்க.
இனிமே தான் அனுப்பணும். தாய்லாந்து கூட ஒரு இருபது கோடி அனுப்பணும். எத்தியோப்பியாவுக்கு நாற்பது கோடி அனுப்பணும் பாஸ்.
மெசேஜ் வந்திருக்குல்ல, இமீடியட் அனுப்பு.
எஸ் எஸ் பாஸ்.
அட பாவிங்களா, கோடி கோடியா கடத்த ஆரம்பிச்சிட்டீங்களா? ம் சார் ஒரு பெரிய கேஸ் சார்.
என்ன மேன்,
வெளிநாட்டுக்கு கோடி கோடியா கடத்துறாங்க சார்.
எல்லாம் இந்த பிரவுன் சுகர் பசங்க போதை பொருளை கொடுத்து நாட்டையே வேலை செய்ய விடாம கெடுக்கிறானுங்க. Come on, follow me. India man,
இங்கதான் சார் கோடி.
இங்கதான் கோடி கோடியா பிசினஸா?
Yes sir.
Brown sugar, gold, currency. Open the door.
யோ ஒழுங்கா கதவு திறங்க, இல்லைன்னா சூட் பண்ணிடுவாரு.
ஏய், என்னடா கதவை?
என்ன சார்
எந்த ஊருக்கு எத்தனை கோடி அனுப்புறீங்க?
பீடிங்க
பீடியா?
ஃபேக்டரியில இருந்து குடோனுக்கு கொண்டு வந்து ஏற்றுமதி செய்யறோம். சிங்கப்பூருக்கு இத்தனை கோடி, மலேசியாவுக்கு இத்தனை கோடின்னு.
அப்ப கோடி கோடின்னு பேசிட்டது
பீடிய கோடி கோடியா தாங்க ஏற்றுமதி செய்வோம்.
சார், நீங்க கொஞ்சம் வெளியே வாங்க.
அது சார் மேட்ரு வந்து என்னன்னா,
சார், நீங்க பேசாதீங்க பிளீஸ், நீங்க கொஞ்சம் உள்ள போங்க. நான் ஒரு வாரத்துக்கு திறந்து விடாதீங்க. வெளியே வரும்போது எலும்பு கூடாதான் வரணும். Come on, follow.
பேர் வாங்கலாம்னா கடைசியில அது ஒஸ்ட் கேஸ், அதுவும் பீடி கேஸ் ஆகி போச்சே.
கையை விட்டு கழுத்தை விட்டு, அது அப்புறம் வெட்டலாம் ஐயா.
அண்ணன் காலு.
ஐயோ
மேல இருந்து கீழே வரணும், அப்பதான் சீக்கிரம் முடியும்.
ஐயோ உயிர் போகுதே, ஐயோ ஐயோ ஐயோ
அட பாவிங்களா, நாடு இந்த நிலைமைக்கு ஆகி போச்சா?
சீக்கிரம்.
பட்டப்பகல்ல கை கால் வெட்டுறதா?
ஐயோ உயிர் போகுதே, ஐயோ.
உடனே அவரை கூட்டியாந்து நம்ம நல்ல பேர் எடுக்கணும். சார் சார் ஒரு லம்பான case sir.
Shut up man. இந்த பீடி கேஸ் மாதிரி இருக்காத.
இல்ல சார், ஒரு இடத்துல கைய வெட்டு காலை வெட்டுன்னு சொன்னாங்க சார். ஐயோ அம்மான்னு சத்தம் வேற சார்.
கைய வெட்டு காலை வெட்டு, murder.
Yes sir.
Come on, follow me.
இங்கதான் sir.
Come on, follow. Silent.
இங்கதான் சார், இதே இடம் தான் சார்.
Hands up.
என்ன எதுக்கு பிடிக்கிறீங்க?
Shut up. இங்க யாரு மேன் கையை வெட்டி காலை வெட்டுன்னு சொன்னது?
நான் தாங்க.
ஏன் மேன் சொன்னேன்?
அவர் கை வேற கால் வேற தனித்தனியா வெட்டி கொடுப்பாருங்க. நான் தப்பேங்க, நான் டைலருங்க.
நான் அதை கேட்கல. ஐயோ அம்மா உயிர் போகுதே அப்படின்னு ஒரு அலறல் சவுண்ட், அது எங்க இருந்து வந்தது?
அது பக்கத்து கடைக்காரங்க, தீராத வயிற்று வலி கேசுங்க.
ஐயோ வயித்த வலிக்குதே அம்மா.
எது?
ஐயோ
வயிற்று வலி, வயிற்று வலி.
அவனை புடிங்கடா.
ஐயோ
என்னது டேய் கிண்டல் பண்றியா?
டெய்லர் சார்.
இவங்க டெய்லர் எனக்கு தெரியாதா?
சார் துணின்னு சொல்ல சார், கையை விட்டு காலை விட்டு மொட்டையா சொன்னாங்க சார்.
என்னடா மொட்டையா சொன்னாங்க திருப்பதியா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற? இங்க பார், இவங்களுக்கெல்லாம் ஒரு நாளைக்கு பேட்டா எவ்வளவு தெரியுமா? ஒன் பிப்டி. தலைக்கு ஒன் பிப்டி. பார், இந்த தலைக்கு ஒரு பிப்டி. இதையெல்லாம் நீ தாங்கி வேடா.
சரி சரி சார், விடுங்க சார், உங்களுக்கு லம்பா கிடைக்கும்.
என்ன லம்பா கிடைக்கும்? அடியா?
இல்ல சார், இதை விட பெரிய காசா பிடிச்சு தரேன்.
பெரிய கேஸா? அந்த கத்திரி கொஞ்சம் கொடுங்க.
ஐயோ ஐயோ,
அவனை புடிங்கடா, பொச்சை வெட்டி விட்டுறேன்.
வெட்டிட்டு போயிட்டாங்க சார், கைய வெட்டிட்டு போயிட்டாங்க.
My God, உன் கையை வெட்டி விட்டானுங்களா? என்ன மேன் நீ பாதுகாப்பு கொடுக்கலன்னு சொல்ற? நான் ஃபுல் பாதுகாப்பு கொடுத்திருக்கேன். ஏய், நேத்துக்கு இவங்க சீட்டுக்கு பாதுகாப்பு போனது யாரு?
நான் தான் சார்.
அங்க கையை வெட்டு காலை வெட்டுன்னு சவுண்ட் வந்ததா இல்லையா?
சத்தங்க சார், ரெண்டு போலீஸோட போனேன் சார்.
அப்புறம் ஏன் மேன் போய் பிடிக்கல?
ஏற்கனவே ஒரு டெய்லர் ஷாப்ல கையை வெட்டு காலை வெட்டுன்னு சொன்னாங்களா, அதை கேட்டு நம்ம ஏமாந்தோமா? தடுக்க போன போலீஸ் நான் தான் கூட்டிட்டு வந்துட்டேன்.
ஒரு கையை வெட்டி விட்டாங்களேப்பா.
ஏன் சார் ஒரு கையை வெட்டினாங்களா?
ஏன் இன்னொரு கையை நீ வெட்டுறேங்கறியா?
சார், நான் என் கையை இன்சூர் பண்ணிருக்கேன். அதுக்கு எவ்வளவு லட்சம் கிளைம் பண்ணாலும் அதை நீங்க தான் சார் கட்டணும், நீங்க தான் கட்டணும்.
நாம ரெண்டு பேரும் ஆயுள் தண்டனையிலிருந்து தப்பிச்சு வந்துட்டோம். இன்னுமே இந்த உடதான் நமக்கு பாதுகாப்பு.
பாதுகாப்பு தான். நம்மள நெசமான சாமியார் நினைச்சு ஒரு கோடீஸ்வரன் தான் கருப்பு பணத்தை எங்க புதைச்சி வைக்கிறது சாமி அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க?
ஆட கொல்ல பக்கத்துல புதைச்சு வைக்க சொல்லியா? மேல ஒரு மஞ்சள் துணியை போட சொல்லு அடையாளத்துக்கு. அப்பதான் நம்ம போகும்போது எடுத்துட்டு போயிடலாம்.
அப்புறம்
வாய மூடு.
ஓஹோ, ஜெயிலிருந்து தப்பிச்சு வந்த ஆயில் கைதிகளா? நாம பத்தாது, போய் ரெண்டு போலீஸ் கூட்டி வருவோம்.
சுற்றாதீங்க பாஸ்.
நீயாடா?
நீங்களா?
நீ எங்க இங்க வந்த?
நான் துப்பு தொலக்க வந்தேன்.
நான் மட்டும் என்ன பாத்திரம் துலக்க வந்தேன்? நானும் துப்பு துலக்கத்தான் வந்தேன். ஏன் மேன் ரிவர்ஸ்லயே வர்ற? ஃபார்வேர்ட்ல போய் பழகு.
நீங்க மட்டும் வந்தீங்க?
ரிவர்ஸ் அண்ட் ஃபார்வேர்டு எனக்கு சகஜம்.
ஒரு சூப்பர் ஐடியா.
அப்படியே வாயிலேயே சுட்டுருவேன். இது வரைக்கும் நாலு ஐடியா கொடுத்து நாலு நாசமா போச்சு.
அங்க பாருங்க.
இவனுக்கு சாமியாரு, இவனுக்கு தான் தெருவுக்கு பத்து பத்து பேர் திரானுங்களே.
இந்த சாமியார்ட்ட நம்ம சிஷியனா போய் சேர்ந்தா
இவனுக்கு மாதிரியே நம்மளும் பிச்சை எடுக்கலாங்கறியா?
அது இல்லங்க, ஜெயில இருந்து தப்பிச்சானே விஜய் அந்த பொண்ணு, இந்த சாமியார் வேஷத்துல போய் புடிச்சு விடலாம்.
எப்படி?
கொலை செய்யறவன், கொள்ளையடிக்கிறவன், ஜெயில இருந்து தப்பிச்சு வரவன் மூணு பேரும் சாமியார்ட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க.
கரெக்ட். ஐஜி சொன்னாரு உனக்கு சூப்பர் பிரெயின். உண்மையிலேயே உன் பிரெயினை நான் பாராட்டேன்டா.
என்ன ரொம்ப புகழாதீங்க பாஸ்.
சரி, புகழல.
வாங்க சாமியார்ட்ட போவோம்.
சாமியார்களே, பயப்படாதீர்கள். நாங்கள் ரகசிய போலீஸ், இன்டெலிஜென்ட் பீரோ.
இன்டெலிஜென்ட் பீரோன்னா தெரியுமா
எங்களுக்கு இந்த காட்டேஜ் பீரோ, கட்லு, ஜன்னல் இதாங்க தெரியும். இன்டெலிஜென்ட் பீரோனா என்னங்க?
நீங்க நினைக்கிற மாதிரி அந்த பீரோ இல்ல, இது வேற. இது துப்பு துலக்கிற விஷயம். சில குறிக்கோள்களுக்காக நாங்க உங்ககிட்ட கொஞ்ச நாளைக்கு சிஷ்யர்களா இருக்கணும்.
அம்பலத்தரசே, அப்பனே.
யார் அந்த ரெண்டு பேரும்?
ஆண்டவன் தான்.
ஓஹோ,
அவனுடைய படப்பிலே அத்தனை பேரும் சிஷியர்கள் தான். நீங்களும் சிஷியர்களாகலாம்.
பாஸ்? ஒரு ஐடியா.
என்ன?
இந்த Dress நம்ம இருந்தோம்னா அவங்க நம்மள கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த Dress இவங்கள்ட்ட கொடுத்துட்டு இவங்க Dress நம்ம வாங்கி போட்டுக்குருவோம்.
ஆகா, அம்பலத்தரசே, இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய மூளையா?
பாதி மூளை ஆபரேஷன் பண்ணி வெளியே எடுத்துட்டாங்க.
பாதி மூளைக்கே இவ்வளவு அறிவா? அப்பனே, உன் பாதி மூளை வாழ்க.
சாமி என்ன ரொம்ப புகழாதீங்க.
ஆமா, இவனை ரொம்ப புகழவே புகழாதீங்க.
அப்ப Dress மாத்திக்கிறோமா?
ஆ, மாத்திக்கலாம்.
ஐயோ,
நிறுத்துங்க. ஏன் அடிக்கிறீங்க?
சார், சார் நீங்களா? நீங்கன்னு தெரியாது சார்.
தெரிஞ்சிருந்தா இன்னும் நாள் போட்டிருப்பியா?
அது இல்ல சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இதே இடத்துல இதே இடத்துல ஆயில் கதிங்க ரெண்டு பேரும் இங்க இருந்தாங்க சார். அந்த கொலகாரங்க நினைச்சிட்டு உங்களை அடிச்சுட்டு சார்.
இதான் சூப்பர் ஐடியாவா? ம்.
Good morning boss.
Good morning.
ஒரு பொண்ணு தனியா அழுதுகிட்டு இருந்துச்சு, கூட்டியாந்துருக்கேன்.
ஒரு பொண்ணு தனியா அழுதுட்டு இருக்கிறது நம்ம நாட்டுல புதுமையாடா? அதான் கண்ணீர் கம்பெனிமா அலைய விட்டானுங்களே.
இது ஒரு வித்தியாசமா அழுதுச்சு.
எப்படி கண்ணீர் மூக்கு வழியா வந்ததா இல்ல முதுகு வழியா வந்ததா?
அது இல்ல பாஸ், எனக்கு பாதுகாப்பு வேணும்னு அழுதுச்சு.
உடனே நீ கொடுத்துருப்பிய.
நோ, உங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு.
கன்சல்ட் பண்றதுக்கு நான் என்ன டாக்டரா இல்ல அட்வொகேட்டா? கூப்பிடுறா. டேய், அவ என்ன கிளியோ போடுறாவா? ஹிஸ்டாரிக்கல் டைப்ல கையை தட்டி கூப்பிடுற. கூப்பிடுறா.
பாப்பா.
பாப்பாவா? என்ன குழந்தை கூட்டி வந்துட்டியா?
No, teenage.
Teenage?
Yes yes.
yes, கூப்பிடு.
நாம எந்த பிளானோட வந்தோமோ அது இவங்க கூட இருந்து நிறைவேற்றிப்போம்.
அநேகமா நீங்க ஒரு ராயல் ஃபேமிலியா இருக்கணுமே. உன் லுக்கே சொல்லுதே. கிண்ணத்துல சோறும் பாலும் கலந்து நிலாவை காட்டி உனக்கு கூட்டிருப்பாங்களே.
அது எப்படி பாஸ் நிலாவை பார்த்து ஊட்டுனாங்கன்னு சொல்றீங்க?
இடியட். ஒவ்வொரு அம்மாவும் தான் பிள்ளைங்க அழும்போது நிலாவை காட்டி தான் சோறு ஊட்டுவாங்க. ஒரே ஒரு புள்ள மட்டும்தான் நிலாவில இறங்கி ரொட்டி சாப்பிட்டுச்சு. அவன் தான் அமெரிக்காவில பிறந்த ஆம்ஸ்ட்ராங்.
ஓஹோ,
இந்த கீ இவளை அழைச்சிட்டு போய் கெஸ்ட் ஹவுஸ்ல தங்க வச்சுட்டு உடனே வந்துடணும்.
அப்ப கீ
என் கைக்கு வரணும்.
வாமா.